ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இது உன் சாய்பாபாவின் மீது ஆணை. இதை கேட்ட 6 நிமிடத்தில் திடீரென மாற்றம், நல்லதொரு மாற்றம் நிகழும். காரணத்தோடு மட்டுமே உன் கண்ணில் பட்டுள்ளேன் உன் சாயப்பா. இதோ நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்கவும் அதை நடத்தி வைப்பதற்காகவுமே உன் இல்லம் தேடி நான் வந்திருக்கிறேன். ஆம் செல்லமே, உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு வேண்டியதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீ நல்ல உடல் நலம் பெற்று மன நிம்மதியோடு வாழ்வதற்கு உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே நீ கேட்டபடி அதில் ஒரு சிறிதும் மாற்றமில்லாமல் உன் சாயப்பா உன் கரங்களில் வந்து தரப்போகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதைய உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் ஓடோடி வந்தேன். நிச்சயமாக இதை கேட்ட 6 நிமிடத்தில் திடீரென நல்லதொரு மாற்றம் நிகழும். ஆம் செல்லமே, உனது பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வைத்த வேண்டுதல்கள் எல்லாமே இப்பொழுது ஒவ்வொன்றாக நிறைவேற்றி தரப்போகிறேன். இது சந்தோஷத்தின் உச்ச நிலைக்கு நீ செல்லப்போகிறாய். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுதான் இந்த வாழ்க்கைங்கிற பயணம். ஏற்றமும் இரக்கமும் இறைந்ததுதான் இந்த வாழ்க்கைங்கிற பாதை. அந்த பாதையில் நீ லாவகமாக கஷ்டமில்லாமல் பயணம் செய்ய உனக்கு உற்ற துணையாக உன் சாயப்பா நான் பக்கபலமாக நான் இருப்பேன். இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா குடும்பத்திலும் எல்லா சூழலும் ஒரே மாதிரியாக இருக்காது தானே. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள், ஒவ்வொரு விதமான சந்தோஷங்கள். வீட்டுக்கு வீடு வாசப்படி என்று சொல்வார்கள். அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள் என்று ஏதாவது பிரச்சனை ஒவ்வொருத்தருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெரியதாக என்று நினைத்து விடாதே. அவரவர் சூழ்நிலையில அவரவர்கள் படுகின்ற கஷ்டம் பெருசாகத்தான் இருக்கும்.
ஆனால் யார் ஒருவர் உன்னை முழுவதுமாக நம்பி என்னை தேடி ஓடி வருகிறார்களோ அவர்களுடைய துன்பத்தின் பிடியிலிருந்து தப்பிக்க வைப்பதை உன் சாயப்பா கடமையாக வைத்திருக்கிறேன். உன் மனது முழுவதுமாக நம்பிக்கை, பொறுமை, பக்தி, பாசமாக சாயப்பான்னு என்னை கூப்பிட்டதால் தான் உன் தேவையானதை நிறைவேற்றி அதை உன் கைகளில் சேர்க்க நான் ஷீரடியிலிருந்து வந்திருக்கிறேன் என் செல்லமே. உன் மனதை அறிந்த எனக்கு உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? கவலைப்படாதே. எதை நினைத்தும் வருத்தமோ தப்போ தவிப்போ திணறவோ ஏன் கோபமோ பதற்றமோ வேண்டவே வேண்டாம். நிச்சயமாக உனக்கானது உனக்கு செய்து கொடுப்பேன். நம்பிக்கையோடு மட்டும் இரு என் செல்லமே. பக்தியோடு என்னை வணங்குகிற உன் அன்பின் ஆழமும் நீ என்மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் இப்பொழுது என் மனதை குளிர்வித்து விட்டது என் செல்லமே. அதற்காகத்தான் இப்பொழுது நான் உன் வாழ்க்கையில் ஒளி என்ற தீபத்தை ஏற்றப் போகிறேன். பிறகு பார், உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. எல்லா சௌபாக்கியங்களும், அதாவது சகல சௌபாக்கியங்களும் இனி உன்னிடத்தில் வந்து சேரும் என்று நான் சத்திய வாக்காக சொல்கிறேன். இன்னும் சில நிமிடத்தில் உனக்கு நல்லது வந்து சேரும். அதை நீ மனப்பூர்வமாக உணர்வாய் என் செல்லமே. இல்லாததை நினைத்து வருத்தப்படாதே. இதுவரைக்கும் நான் கொடுத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டாலே போதும். இல்லாததும் உன்னை தேடி வந்து சேரும். உன் வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தோஷமான பல நல்லதொரு நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்பொழுது நீ கஷ்டத்தில் இருக்கின்ற சமயத்தில் அந்த சின்ன சின்ன சந்தோஷமான நிகழ்வுகள், அந்த தருணத்தை நினைத்து பார். இப்பொழுது இருக்கின்ற கஷ்டங்கள் மறைந்து போகும். புரிகிறதா? எவ்வளவு கஷ்டத்தை இதுவரைக்கும் அனுபவித்தாயோ அந்த அளவுக்கு உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றி காண்பிக்கப் போகிறேன் உன் சாயப்பா. மனதை சஞ்சலமில்லாமல் மகிழ்ச்சியாக இருக்க பழகு. இதை கேட்ட ஒரு 6 நிமிடத்தில் உன் வாழ்க்கையில் நல்லதொரு அற்புதத்தை நிகழச் செய்யப் போகிறேன், நிகழ்த்தி காட்டப் போகிறேன். நீ என்கிட்ட கேட்கிறதுக்கு முன்னாலேயே உன் தேவைகளை நல்லாவே நான் அறிந்து விட்டேன். நீ எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் யார் மூலமாவது நிச்சயமாக நிவர்த்தி செய்து உன் பிரச்சனைகளை உன்கிட்ட இருந்து விலக்கி வைப்பேன் உன் சாயப்பா.
உன்னால் சாதிக்க முடியாததென்று எதுவுமே இல்லை. உன் சோதனைகள் எல்லாமே உன்னை உத்வேகப்படுத்தி சாதனை படைக்க உன்னை தூண்டுவதற்காகத்தான் செய்தேன். உன் பல வழிகளுக்கு உன் சாயப்பா நான் தானே மருந்தாக இருக்கிறேன். நல்லது நடக்கணும்னு சொல்கிறீங்களே சாயப்பா, ஆனால் எனக்கு எந்த நல்லதும் நடக்கவில்லையே, எந்த வழிகளும் குறையவில்லையே என்று புலம்புகிறாய். பொறுத்திரு. நீ அனுபவிக்கிற வேலைகளை பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் அது உன்னை கீழே தள்ளி காயப்படுத்திடக்கூடாது என்று நான் போராடி கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்பமும் துன்பமும் யாருக்குமே நிலையில்லாதது தான். ஏனென்றால் இன்று இருப்பது நாளைக்கு இருக்காது. அதை முதலில் தெரிந்து கொள். நிச்சயமாக நல்லதொரு திடீரென நல்லதொரு மாற்றங்கள் நிகழும். அவையெல்லாம் காரணத்தோடு தான் நல்லதொரு மாற்றங்கள் நிகழும் என் செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களும் அதிசயங்களும் நடத்தி காட்டப் போகிறேன் என் செல்லமே. அதை கண்குளிர பார்க்கப் போகிறாய். பொறுத்திரு. இன்னும் 6 நிமிடத்தில் நல்லதொரு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். அனைத்தும் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.